வணக்கம் மக்களே. ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த 241 பேருக்கும் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி இரங்கல் தெரிவிக்கிறதுனால அவங்களோட வலியும் அவங்கள இழந்து வாடக்கூடிய குடும்பங்களுக்கும் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்து அதை வெறும் நியூஸாக மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அந்த குடும்பங்களுக்கு தான் தெரியும் அந்த உறவுகளை இழந்த வலி எப்படி அப்படின்றது. இதுக்கப்புறம் அவங்க வானத்தை பார்க்கக்கூடிய விதமே வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்க கூடாது அப்படின்னாலும் நடந்துருச்சு. இது எப்படி நடந்தது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் தாண்டி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணங்களாக என்ன சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி நடந்த நிறைய எமோஷ்னலான அந்த ஒரு மொமெண்ட்லாம் என்னவா இருந்தது, இதில் ட்ராவல் பண்ண ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையுமே வந்து வேற வேற மாதிரி இருந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு கனவை நோக்கி தான் இந்த ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க எல்லாரோட வாழ்க்கையுமே அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல முடிஞ்சு போகும் அப்படின்றது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை அப்படின்ற ஒரு டேர்மை தான் இப்ப எல்லாருமே அந்த ஒரு டேர்மை தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இப்ப வாழக்கூடிய வாழ்க்கைய இப்பயே வாழ்ந்துடணும் அப்படின்ற மாதிரியும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க வெக்கேஷனுக்காக, ஹனிமூனுக்காக நீங்க வந்து ஒரு டூரா போறீங்க அப்படின்னாலும் அங்க தீவிரவாதிகளால உங்களை சுட்டு கொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு வெற்றியை கொண்டாட போற ஒரு பிடிச்ச டீம் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்ற வெற்றியை கொண்டாடும் போது கூட அந்த கூட்ட நெரிசல்ல வந்து உங்களோட உயிர் போகலாம். இன்னொரு பக்கம் கனவை நோக்கி, வாழ்க்கையை நோக்கி சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு வெக்கேஷனுக்காக ஒரு ஃப்ளைட்ல ஏறினீங்கன்னா அது விழுந்து நொறுங்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா ரோட்ல வண்டியை ஓட்டிட்டு போயிருந்தாலுமே அங்க மெட்ரோ ஒர்க்னால உங்க மேல வந்து அந்த சுவர் விழுந்து இறக்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த நிமிஷம் நிச்சயமே இல்லாத வாழ்க்கை தான் இது அப்படின்றது ஒவ்வொரு தடவையுமே நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்றத தான் பார்க்கக்கூடிய மக்களுக்கு லைஃப் is so unpredictable அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ ஆரம்ப காலத்துல இருந்து என்ன நடந்தது, எப்படி வந்து இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆச்சு, எத்தனை நபர்கள் வந்து இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏர் இந்தியாவோட 171 அப்படின்னு சொல்லக்கூடிய பீஹிங் 7878 ட்ரீம் லைனர் வகையை சார்ந்தது தான் இப்போ ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாயிருக்கக்கூடிய ஃப்ளைட்டோட டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் சைஸ் ட்வின் இன்ஜின் கொண்ட வைட் பாடி ஜெட்டுன்னு சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் 2009ல தான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி பறக்க ஆரம்பிக்குது. அப்படி நேத்து, அதாவது 12/6/2025 அன்னைக்கு சரியா மதியம் வந்து பாத்தீங்கன்னா 1:39 மணிக்கு சரியா ஃப்ளைட் வந்து டெல்லியில இருந்து அகமதாபாத்துக்கு வந்து அங்கிருந்து லண்டன்ல இருக்கக்கூடிய கேட்விக் ஏர்போர்ட்டுக்கு வந்து போக இருந்துச்சு. இதுக்கு மதியம் வந்து பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து தான் டேக் ஆஃப் ஆகுது. இதுல கிட்டத்தட்ட 242 பேர் வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பர்டிகுலரா சொல்ல அப்படின்னா 12 க்ரூ மெம்பர்ஸ், 169 இந்திய குடிமகன்கள், 63 பிரிட்டிஷ் நேஷன்ஸ், 7 போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவங்க, ஒரு கெனடியன் அப்படின்னு நிறைய மக்கள் கிட்டத்தட்ட 242 பேர் வந்து பல கனவுகளோட அவங்களோட இந்த ஜேர்னியை வந்து டேக் ஆஃப் பண்ற சமயத்துல டேக் ஆஃப் பண்ண சில நொடிகள்லயே பைலட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் ஆகுது, ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, டேக் ஆஃபே ஆகிறதுக்கு ஸ்ட்ரகிள் இருக்கு அப்படின்னு. அப்படி தெரிஞ்ச அவரு மேடே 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 அப்படின்னு 3 தடவை சொல்றாரு. அவர் சொல்லி அதுக்கு அவங்க, அதாவது அந்த ஆப்போசிட்ல இருக்கவங்க ரெஸ்பான்ஸ் பண்ற அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல தான் இப்படி டேக் ஆஃப் ஆன ஃபிளைட்டு இப்படி விழுந்து, அதுவும் குடிமக்கள் வாழக்கூடிய ரெசிடென்சியல் ஏரியால தான் வந்து விழுந்து நொறுங்குது. அதுல இருக்கக்கூடிய ஃபியூயல்ஸ்னால, அதுவும் அந்த ஃபியூயல்ஸ் எல்லாமே, அந்த ஃபிளைட்ல இருக்கக்கூடிய ஃபியூயல்ஸ் எல்லாமே சீக்கிரமா வந்து தீப்பற்றக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. ஸோ அதனால விழுந்து நொறுங்கின அடுத்த செகண்டே வந்து தீ மளமளன்னு பரவி இருக்கக்கூடிய எல்லாருமே உடல் கருகி வந்து பாத்தீங்கன்னா உயிரிழக்கிறாங்க. இதுல ஒருத்தர் மட்டும் வந்து நம்ம எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்திருப்போம். உண்மையா எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸ் வந்திருக்கும்னு சொல்லலாம். எப்படிடா இந்த ஒரு மனுஷன் மட்டும் இந்த ஒரு இன்சிடென்ட்டை தப்பிச்சு அசால்ட்டா நடந்து போயிட்டு இருக்காருன்னு நினைப்போம். ஆனா அவரோட மனநிலை அங்க எப்படியா இருந்திருக்கும்? ஏன்னா அது உடஞ்சு விழுந்த அந்த அவர் உட்காந்துட்டு இருந்த சீட்டு உடஞ்சு விழுந்தனாலதான் நான் உயிர் தப்பிச்சிருக்கேன், நான் விழும்போது ஒரு கை வந்து எரிஞ்சிட்டு இருந்தது, நான் இறந்துட்டேன்னு நினைச்சேன், ஆனா கண் முழிச்சு பார்க்கும் போது நான் உயிரோட இருந்தேன், அந்த மொமெண்ட் என்னால நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன ஒரு வார்த்தை அவருக்கு, அவர் மத்த எல்லாருமே உயிர் இழக்கிறாங்க, இறந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத அவர் கண்ணால பாத்திருக்காரு. இப்ப அவங்க யாருமே உயிரோட இல்ல, இவர் மட்டும்தான் உயிர் பொழைச்சிருக்காரு அப்படின்றப்ப அதுல நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. Still on a God grace அவர் உயிர் பொழைச்சிருக்காரு. பட் ஸ்டில் இது ஒரு பெரிய ட்ராமாவா அவர் லைஃப்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணங்களா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஃபிளைட்டோட அந்த 2 இன்ஜின் ஃபெயிலியர் தான் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட், இந்த கோரமான ஃபிளைட் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமா இருக்கு. பெரும்பாலும் இந்த 2 இன்ஜின் ஃபெயிலியர் அப்படின்றது நடக்கிறதுக்கு ரொம்பவே ரேரான ஒரு விஷயம். இது வரைக்கும் 7 தடவை தான் 2 இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி இந்த மாதிரி விபத்துக்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டில் அந்த ஃபிளைட்ல இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் மூலியமா தான் இதுக்கப்புறம் ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆக்சுவலா இதுதான் ரீசனா அப்படின்றத கண்டுபிடிக்க போறாங்க. இதுல நிறைய பேர் சொல்லக்கூடியது அந்த ஃபிளைட்டை ஓட்டக்கூடிய பைலட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்காதா, ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னு, அப்பயே அவங்க ஸ்டாப் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி. யாருங்க தெரிஞ்சு பண்ணுவா? அதுல அவங்களோட உயிரும் இருக்கு. யாராவது வேணும்னு பண்ணுவாங்களா? முயற்சி எடுத்திருப்பாங்க கண்டிப்பா. அந்த மேடே மேடே மேடேன்னு அவங்க 3 தடவை சொல்லும் போதே அங்க ஒரு ஹெல்ப், அந்த மேடே அப்படின்ற வேர்டுக்கு மீனிங்கே வந்து ஹெல்ப் மீ அப்படின்றதுதான். சோ அப்படி இருக்கும் போது இந்த ஃபிளைட் ஓட்டுன 2 பைலட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் ஃபிளைட் ஓட்டுன அனுபவம், வானத்துல பறந்த அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான். பட் ஸ்டில் இது நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா நிறைய எமோஷனலான மூமெண்ட். இந்த விபத்து நடந்துருச்சு, இவ்வளோ பேர் அதுல இருந்திருக்காங்க, இவ்வளோ பேர் பொழைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை, சத்தியமா ஒருத்தர் கூட வந்து பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுதான் நேத்தி மதியம் வந்து எல்லாருமே உணர்ந்த ஒரு விஷயமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த ஃபிளைட்ல போனவங்களை தாண்டி அந்த ஃபிளைட் விழுந்த அந்த ஹாஸ்டல்ல வந்து மெஸ்ல சாப்பிட்டுட்டு இருந்த பசங்க 5 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க, அந்த ரெசிடென்ஸ்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்களுமே பெரிய வருத்தமான ஒரு விஷயமா, ஒரு மாதிரி என்ன நடக்குது அப்படின்னு மனசை ஏத்துக்கவே முடியாத ஒரு சம்பவமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி யாருமே நினைச்சு பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நீங்க ஹாஸ்டல்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு ஃபிளைட் வந்து விழும்னு நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்களா? இல்ல நீங்க ரொம்ப இந்த ஒரு நிறைய மீம்ஸ் பார்க்க முடியுது. 5 பேர், ஒரு அப்பா அம்மா 3 குழந்தைங்க அழகா வந்து லண்டன்ல அவங்களோட புது வாழ்க்கையை நோக்கி போகணும் அப்படின்னு பல கனவுகளோட லாஸ்டா ஒரு செல்ஃபி, அதுதான் அவங்களோட கடைசி செல்ஃபி அப்படின்னு அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? இதுல ஒரு அப்பா தன்னோட மகளை வந்து சென்ட் ஆஃப் பண்ணி ஆசிர்வாத் பேட்டா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிற ஒரு மொமெண்ட், அதுதான் அவர் பொண்ணை கடைசியா பார்க்கக்கூடிய ஒரு மொமெண்டா இருக்கும்னு அவர் நினைச்சு பார்த்திருப்பாரா? 2 பிரிட்டிஷ் பீப்புள் வந்து நாங்க இந்தியால இருந்து கிளம்புறோம், we are going to back London அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுதான் அவங்களோட கடைசி வீடியோன்னு அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? இது எல்லாமே அன்பிரடிக்டபிள். எல்லாரோட வாழ்க்கையுமே அங்க முடிஞ்சிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, நிறைய பேர் அந்த குஜராத்தோட ஃபார்மர் சிஎம்மா இருந்தவர் அவரோட எல்லா வண்டிகள்லயுமே 12-6 அப்படின்ற ஒரு நம்பர் தான் அவர் எல்லாரோட வண்டியிலயுமே இருக்கக்கூடிய நம்பரா இருந்திருக்கு. அது அவரோட ரொம்ப லக்கி நம்பர் அப்படின்னு அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா நேத்து 12-6 அதே நாள் அன்னைக்கு இந்த ஒரு ஃபிளைட்ல போய் அவர் உயிரிழப்பாருன்னு யாருக்கு தெரியும்? ஸோ எல்லாமே லைஃப் is unpredictable அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஓவராலா இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது நிறைய விஷயங்களை வந்து பாதிச்சிருக்கு. இந்த air india இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் ஆனது டாடா குரூப்போட பியாங் அந்த ஏர்கிராஃப்ட் தான். ஸோ டாடா குரூப் வந்து 3 முக்கியமான விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் வந்து நிதி கொடுக்க போறதாவும், அதே மாதிரி அந்த ஹாஸ்டல் இடிஞ்சதுனால திருப்பி வந்து அந்த ஹாஸ்டலை இவங்களே கட்டி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடிப்பட்டவங்களுக்கு இப்ப வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கவங்களோட ட்ரீட்மெண்ட்டையுமே அவங்களோட செலவுல பாத்துக்க போறதா 3 முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்டில் இதெல்லாம் பார்க்கும்போது ஓவராலா இது நம்ம எல்லாருக்குமே ஒரு நியூஸ் தான். வழக்கமா டிசம்பர் மாசம் வந்து ஃப்ளட் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருப்போம். மார்ச் மாசம் கோவிட் மாதிரி என்ன டிசீஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையை புரட்டி போட போகுது அப்படின்ற ஒரு பயத்துல இருக்கும். இன்னொரு பக்கம் நிறைய பேருக்கு இது தெரியுமான்னு தெரியல, இந்தியால கிட்டத்தட்ட 2022, 23, 24, இப்ப 25 இந்த தொடர்ந்து இந்த 4 வருஷங்களும் ஜூன் மாசம் இந்தியா நிறைய கோரமான விபத்துக்கள்ல உயிர் பலிகளை வந்து சந்திச்சிருக்கு அப்படின்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத துயரமான சம்பவங்களா மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு நியூஸா கடந்து போயிடுறோம். இந்த நியூஸ்லாம் நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல பாக்குற வரைக்கும் நம்மளோட ஞாபகத்துல இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது ஃபேட் அவுட் ஆச்சுன்னா இது நம்மளுக்கு வெறும் ஒரு மெமரியில இருக்கும், இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்ல உயிரிழந்தவங்களோட குடும்பங்களும் அவங்களோட உறவுகளும் நிறைய பேரு உயிர் பொழைச்சு அவங்களோட வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வெறும் நியூஸ் கிடையாது, அது அவங்களோட என்ன வழின்னு கூட சொல்ல முடியாத ஒரு உணர்வு தான் அது. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த கண்டோலன்ஸ் இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டாலுமே அந்த பெயின் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் இந்த குடும்பங்கள் வானத்தை பார்க்குற விதம் அப்படின்றது வேற மாதிரி இருக்கும்.